குற்றப்பின்னணி உள்ள நபர்கள் தேர்தலில் போட்டியிட தடை கோரிய மனு தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளது. தலைமை நீதிபதி அடங்கிய ஐந்து நீதிபதிகள் கொண்ட அரசியல் சாசன அமர்வு இந்த தீர்ப்பை வழங்கியுள்ளது. அறக்கட்டளை பல்வேறு அமைப்புகள் தொடர்ந்த வழக்கில் உச்சநீதிமன்றம் ஆணை பிறப்பித்துள்ளது. குற்றப்பின்னணி உள்ள நபர்கள் தேர்தலில் போட்டியிட தடை விதிக்க முடியாது என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் டார்வினிடம் கேட்கலாம். டார்வின், இது பற்றிய கூடுதல் தகவல்களை பதிவு செய்யுங்க.
அதாவது குற்றப்பின்னணி உள்ளவர்கள் மட்டுமல்லாமல் ஒரு வழக்கில் வந்துட்டு குற்றச்சாட்டு, அதாவது குற்றப்பத்திரிகை தாக்கல் சம்பந்தப்பட்ட ஒரு நபர் மீது குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டால் அவரை தேர்தலில் நிற்பதற்கு தடை விதிக்க வேண்டும் என கோரி கடந்த இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு பொது நல அறக்கட்டளை என்ற ஒரு அமைப்பு மற்றும் பல்வேறு பொதுநல தொண்டு நிறுவனங்கள் சார்பில் வந்து உச்ச நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தொடுக்கப்பட்டது. அவர்களுடைய கோரிக்கை என்னவாக இருந்தது என்றால், கிரிமினல் குற்றத்துக்கு ஆளாகி குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டால் அந்த நபர் அரசியலில் களம் காண முடியாதபடி விதிமுறைகளை வகுக்க வேண்டும். கிரிமினல் குற்றச்சாட்டுக்கு ஆளானவர்கள் மீதான வழக்கை ஆறு மாத காலத்திற்குள் விசாரித்து முடிக்க வேண்டும். கிரிமினல் குற்றச்சாட்டு ஆளான நபர் தேர்தலில் போட்டியிட முடியாதபடி இந்திய அரசு சட்டம் இயற்ற உத்தரவிட வேண்டும் என அவர்கள் வந்து கோரியிருந்தார். ஏனெனில் வந்துட்டு அவர்களுடைய கோரிக்கை குறிப்பாக அவர் சொல்லப்பட்ட முக்கியமாக சொல்லப்பட்டது என்னவென்றால், மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் எட்டு பிரிவு நான்குல வந்து குற்றம் சாட்டப்பட்ட எம்பி எம்எல்ஏக்களுக்கு கூடுதல், அதாவது கூடுதல் வந்து பாதுகாப்பு கொடுக்கப்படுகிறது. அவர்களுக்கான அவர்கள் தங்களுடைய பக்கம் இருக்கக்கூடிய அந்த குற்றச்சாட்டுக்கு எதிராக மேல்முறையீடு செய்வதற்கான கால அவகாசம் கொடுக்கப்படுகிறது. மேலும் வந்துட்டு அந்த குற்ற அந்த முறை மேல்முறையீடு செய்யப்பட்டுவிட்டால் அதற்கு பிறகு அந்த மேல்முறையீட்டு தீர்ப்பு வந்த பிறகுதான் அவர்கள் மீதான நடவடிக்கை எடுக்க வேண்டும், அதுவரை தகுதி நீக்கம் செய்யக்கூடாது என்று இருந்தது. அதை கடந்த இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு உச்சநீதிமன்றம் வந்து ரத்து செய்ய உத்தரவிட்டிருந்தது. அதன் பிறகு கூட இந்த விஷயத்தில் கிரிமினல்கள், அதாவது கிரிமினல் குற்ற பின்னணி கொண்டவர்கள் தேர்தல் போட்டியிடுவதற்கு போட்டியிடுவது என்பது குறையவில்லை. குறிப்பாக முப்பத்தி நான்கு சதவீத எம்பி எம்எல்ஏக்கள் குற்றப்பின்னணி உடையவர்களாகவே இருக்கின்றனர் என அவர்கள் வந்துட்டு தெரிவித்திருந்தனர். இந்த வழக்கானது உச்சநீதிமன்றத்தில் ஐந்து நீதிபதிகள் அடங்கிய அரசியல் சாசன அமர்வில் வந்துட்டு விசாரணை நடந்தது. அப்போது மனுதாரர்கள் தரப்புல வந்துட்டு வாதிடுகையில் வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுகிற ஒரு நபர் தகுதியுள்ளவராக இருக்க வேண்டும், அவர் வந்து மேலும் வந்து சட்டத்தை இயற்றுபவர்களே சட்டத்தை உடைப்பவர்களாக இருக்கக்கூடாது. எனவே குற்றப்பணி குற்ற பின்னணி உள்ளவர்கள் மட்டுமல்லாமல் குற்ற பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டிருந்தாலே அவர்கள் தேர்தலில் போட்டியிடுவதற்கு தடை விதிக்க வேண்டும் என கோரப்பட்டது. மேலும் எலெக்ஷன் கமிஷன் சார்பில் ஆஜராக வாதிடும் போது அவர்கள் தெரிவிக்கையில், ஏற்கனவே கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு இது தொடர்பான பரிந்துரைகளை அரசிடம் நாங்கள் வழங்கிவிட்டோம், ஆனால் எந்த அரசு வந்தாலும் இது தொடர்பாக சட்டம் இயற்றப்படவில்லை என அவர்கள் வந்து தங்களுடைய தரப்பு வாதத்தை வைத்திருந்தனர். இது தொடர்பாக சட்ட ஆணையத்திடம் கருத்து கேட்கும் போது சட்ட ஆணையம் சொன்னது, ஏற்கனவே குற்ற பின்னணி குற்ற ஒரு வழக்கில் வந்துட்டு தண்டிக்கப்பட்டு விட்டால் அவர் வந்து தேர்தலில் போட்டியிட முடியாது என்று தெரிவித்திருக்கிறார்கள். ஆனால் அது வந்து எந்த அளவுக்கு ஒரு எஃபெக்டிவானதாக இல்லை. ஏனெனில் வந்து அவர்கள் வந்துட்டு அவர்கள் மீதான விசாரணை என்பது நீண்ட காலம் பிடித்து கொண்டு செல்லும், அது வழக்கு முடிவதற்கு காலதாமதமாகும். எனவே இது வழக்கை நீர்த்து போகும் செயலாக இருக்கிறது. அதே போல எனவே உடனடியாக குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டு விட்டாலே அந்த நபர் தேர்தல் போட்டியிடுவதற்கு தடை விதிக்க வேண்டும் என்று சட்ட திருத்தம் கொண்டு வர வேண்டும் என பரிந்துரைக்கப்பட்டிருந்தது. ஆனால் மத்திய அரசு தரப்பில் அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டது. காரணம் என்னவென்றால் ஒரு மே ஒரு நபர் மீது குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டு விட்டால் உடனடியாக அவர் தேர்தலில் போட்டியிடுவதற்கு தடை விதித்தால் இது தவறான முன்னா முன்னுதாரணமாக ஆகிவிடும். ஒவ்வொரு கட்சியினரும் பழிவாங்கும் நோக்கத்துடன் இது போன்ற ஒரு செயலில் ஈடுபடுவார்கள். மேலும் போலீசாரும் இது போன்ற ஒரு தவறான முயற்சியில் அவர்கள் ஈடுபடுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது என எனவே இது தொடர்பாக நீதிமன்றம் எந்த உத்தரவும் பிறப்பிக்க கூடாது என தெரிவிக்கப்பட்டது. அதிலும் குறிப்பாக மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் மற்றும் அரசியல் சாசனத்தில் எதற்காக ஒருவரை தகுதி நீக்கம் செய்ய வேண்டும், எப்போது தகுதி நீக்கம் செய்ய வேண்டும், எதற்காக தகுதி நீக்கம் செய்யக்கூடாது என்ற அனைத்து விதிகளும் இருக்கிறது. எனவே அரசியல் சாசன விவகாரத்தில் உச்சநீதிமன்றம் தலையிடக்கூடாது என அவர்கள் தெரிவித்திருந்தனர். இதனையடுத்து இன்று தீர்ப்பு வழங்கிய நீதிபதிகள் ஒரு விஷயத்தை முதலில் அவர் எடுத்த உடனே சொன்னது என்னவென்றால், ஊழல், லஞ்சம் லஞ்சம் போன்றவை இந்த நாட்டில் வந்துட்டு ஒரு புற்றுநோய் போன்றது, மேலும் வந்துட்டு ஒரு தீவிரவாதத்தை போன்றது அப்படின்னு உள்ள ஒரு வார்த்தை ஒரு விஷயத்தை அவர் வந்துட்டு முதலில் தெரிவித்திருந்தார். அதன் பிறகு தங்களுக்கு எந்த ஒரு விதத்திலும் இந்த வழக்கில் வந்து பார்த்தோம்னா தாங்கள் எந்த ஒரு உத்தரவும் பிறப்பிக்க முடியாது என தெரிவித்ததோடு தேர்தல் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டதாலே சம்பந்தப்பட்ட நபர் வந்து தேர்தலில் போட்டியிடுவதற்கு தடை விதிக்க முடியாது என தீர்ப்பளித்தனர். அதே போல ஒரு கட்சியின் கட்சியினர் வேட்பாளர்களை தேர்ந்தெடுக்கும் போது அவர்கள் பொறுப்புணர்வுடன் செயல்பட வேண்டும் என அவர்கள் தெரிவித்திருந்தனர். மேலும் அந்த வேட்பாளர் சம்பந்தமான குற்றப்பணியில் உள்ள வேட்பாளர்களை தேர்ந்தெடுக்க கூடாது என ஒரு பரிந்துரை, அதாவது அவர்கள் வந்துட்டு ஒரு பரிந்துரை செய்திருக்கிறார்கள். மேலும் தேர்தல் ஆணையத்தை பொறுத்தவரை தேர்தல் ஆணையத்துக்கு ஒரு உத்தரவு என்ன இட்டிருக்கிறார்கள் என்னவென்றால், குற்றப்பணி பின்னணி உள்ள வேட்பாளர்கள் மீதான குற்றப்பத்திரிகை அந்த குற்றம் என்ன என்பது குறித்து விவரமாக தேர்தல் ஆணையத்துடைய இணையதளத்தில் பதிவேற்றம் செய்யப்பட வேண்டும் என்றும் தெரிவித்து இந்த வழக்கை வந்துட்டு முடித்து வைத்திருக்கிறார்கள். கீர்த்தனா.